tamilnadu में dmk के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
தேர்தல் அரசியலுக்காக எந்த ஒரு கேவலமான சதித்திட்டத்தையும் தீட்டி ஒரு மலிவான அரசியலை செய்யக்கூடிய கட்சி தான் பாஜக. அதனுடைய வெளிப்பாடாக தான் நேற்று பீகாரினுடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போது இந்திய நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, பீகாரில் உள்ள உழைக்கும் மக்கள் தமிழ்நாட்டில் வஞ்சிக்கப்படுகிறார்கள், துன்புறுத்தப்படுகிறார்கள் என்கின்ற ஒரு தவறான கருத்தை அங்கே பேசியிருக்கிறார். குறிப்பாக நரேந்திர modi அவர்களே, tamilnadu பாதுகாப்பான மாநிலம், வந்தோரை வாழ வைக்கின்ற மாநிலம். அதனால்தான் பீகாரில் இருந்து மட்டுமல்ல, வடநாட்டிலிருந்து வரக்கூடிய அனைத்து தொழிலாளர்களும் இங்கே பாதுகாப்பாகவும் சுதந்திரமாகவும் மகிழ்ச்சியாகவும் இங்கே இருக்கின்ற காரணத்தினால்தான் இங்கே விரும்பி வந்து அவருடைய பணிகளை மேற்கொள்கிறார்கள். குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் வடநாட்டிலிருந்து வரக்கூடியவர்கள் இங்கே சுதந்திரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாரும் அவ்வளவு எளிதில் மறந்துட முடியாது. குறிப்பாக ஒன்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தேர்தலுக்காக உங்களுடைய கேவலமான இழிவான தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாத தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய வகையில் உங்களுடைய பிரச்சாரம்தான், அது பீகாராக இருந்தாலும் சரி ஒடிசாவாக இருந்தாலும் சரி, நீங்கள் தான் ஒரு மலிவான அரசியலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனுடைய வெளிப்பாடாக தான் கடந்த ஒடிசாவுடைய சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் என்ன சொன்னீங்க? பூரி ஜெகநாதருடைய கோவில் சாவியை தமிழன் திருடிவிட்டான், தமிழ்நாட்டில் தான் அந்த சாவி இருக்கிறது, ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள்வதா என்று கேட்டவர் தான் நரேந்திர modi, Amit Shah என்பதை யாரும் மறந்துட மாட்டாங்க. ஒரு தமிழன் ஒடிசாவை ஆள்வதா என்று கேட்ட modi அவர்களே, அமித்ஷா அவர்களே, இங்கே வந்து தமிழ்நாட்டிலே நீங்கள் ஆட்சி அமைத்து விடலாம், இங்கே ஏதாவது சதித்திட்டம் தீட்டி விடலாம் என்று நீங்கள் கணக்கு போட்டால், திராவிட மாடல் அரசனுடைய நாயகர், இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், இன்றைக்கு இந்தியாவில் உள்ள தேசிய தலைவர்களுக்கெல்லாம் இன்றைக்கு ஆளுமை மிக்க தலைவராக விளங்கி கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான தலைவர் dmk இருக்கும் வரை தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய எந்த சதித்திட்டமும் இங்கே எடுபடாது. பாஜக தமிழ்நாட்டிலே காலுன்ற விடமாட்டோம். தமிழ்நாட்டு மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்துக் கொண்டிருக்கின்ற பாஜகவிற்கு தகுந்த பாடத்தை வரவிருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே நிச்சயம் புகட்டுவார்கள். பாஜகவினுடைய எந்த விதமான ஒரு இழிவான செயலுக்கும் tamilnadu என்றைக்கும் அடிபணியாது. அதனால்தான் tamilnadu தலைகுனியாது. tamilnadu ஓரணியில் நின்று கொண்டிருக்கின்றது. பாஜகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்து அதிமுக என்ற கட்சியை அடகு வைத்திருக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடத்தை புகட்டுவார்கள். tamilnadu பாதுகாப்பான மாநிலம் என்கின்ற காரணத்தினால்தான் வடநாட்டில் உள்ளவர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் தஞ்சமடைந்து அவர்கள் பிழைத்து கொண்டிருக்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். tamilnadu யாரையும் வஞ்சிக்காது. tamilnadu